ஒரு பெரிய காட்டுல குட்டி விலங்குகள் எல்லாம் எப்படி சேர்ந்து விளையாடினாங்க, ஒரு பெரிய பிரச்சனையை எப்படி சமாளிச்சாங்கன்னு தான் இந்த கதையில பார்க்க போறோம். கதையோட தலைப்பு சேர்ந்து விளையாடிய குட்டி விலங்குகள். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு பெரிய காட்டுல நிறைய குட்டி குட்டி விலங்குகள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அங்க துள்ளி குதிச்சு விளையாடுற குட்டி முயல், பலசாலியான குட்டி சிங்கம், பொறுமையான குட்டி ஆமை, ஓடி புடிச்சு விளையாடுகிற குட்டி குரங்குன்னு பல விலங்குகள் ஒன்னா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க எல்லாரும் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விளையாட்டு விளையாடுவாங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச விளையாட்டுனா ஒளிஞ்சு பிடிச்சு விளையாடுறதுதான். ஒரு நாள் குட்டி விலங்குகள் எல்லாம் காட்டுல ஒளிஞ்சு பிடிச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. அப்ப அங்க ஒரு குறும்புக்கார குட்டி குரங்கு ஒண்ணு ஒரு பாறை மேல ஒளிஞ்சுக்கலான்னு நினைச்சிச்சு. ஆனா ஒரு பெரிய கல்லை தள்ளி விட்டுருச்சு. அந்த பெரிய கல்லு டொம்முன்னு ஒரு சத்தத்தோட உருண்டு ஓடி வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் குளத்தை நோக்கி பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அந்த குளத்துல குட்டி விலங்குகள் எல்லாம் தண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்க. எல்லா குட்டி விலங்குகளுக்கும் என்ன பண்றதுனே தெரியல. அப்ப குட்டி சிங்கம், நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த கல்லை தடுத்தா மட்டும்தான் நம்ம குளத்தையும் காப்பாத்த முடியும் அப்படின்னு சத்தமா சொல்லுச்சு. பலசாலி குட்டி சிங்கம் வேகமா ஓடி போய் முன்னாடி நின்றுச்சு. வேகமா ஓடக்கூடிய குட்டி முயலும் உறுதியான குட்டி கரடியும் பக்கத்திலேயே நின்னு தள்ளினாங்க. பொறுமையான குட்டி ஆமை தன்னோட பலத்தாலையும் கல்லை தள்ளிக்கிட்டு போறத மெதுவா ஆக்கிருச்சு. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய கல்லை வேகமா தள்ளி விட்டுட்டாங்க. எல்லாரோட ஒற்றுமையினால அந்த பெரிய கல்லு குளத்துல விழாம தடுக்கப்பட்டு எல்லா விலங்குகளும் ரொம்ப சந்தோஷமா பாதுகாப்பா இருந்தாங்க. பாத்தீங்களா, நாம எல்லாரும் தனித்தனியாவே பலசாலியா இருந்தாலும் ஒன்னா சேர்ந்தா எவ்வளவு பெரிய பலம் நம்மளுக்கு கிடைக்கும்னு இந்த குட்டி சிங்கம் நமக்கு கத்து கொடுத்துருச்சு. பாத்தீங்களா? குறும்புக்கார குட்டி குரங்கு தான் தவற உணர்ந்து, என்னை மன்னிச்சிடுங்க நண்பர்களே, என் குறும்புத்தனத்தால தானே இப்படி ஆயிருச்சு. நம்ம எல்லாருமே ஒன்னா இருந்தாதான் எப்பவும் நல்லது. இதை நான் நல்லாவே கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுச்சு. எல்லாரும் மறுபடியும் சிரிச்சுட்டே ஒன்னா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
குட்டி நண்பர்களே, இந்த கதையிலேருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? ஒற்றுமையே பலம். தனியா இருந்தா சாதிக்க முடியாத விஷயங்களை கூட ஒன்னா இருந்தா ஈஸியா சாதிக்கலாம். நண்பர்களுக்கு உதவி செய்யணும். கஷ்டத்துல இருக்கிற நண்பர்களுக்கு உதவி செஞ்சா அவங்களும் நமக்கும் உதவி செய்வாங்க தானே? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் நல்ல கதைகளை கேட்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரியில நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி குட்டீஸ், பாய் பாய்.